காலை வணக்கம். இன்று காலநிலை அறிவிப்பு. பே ஆஃப் பெங்காலில் நாளை அல்லது நாளை இரவு ஒரு குறைந்த காற்று காற்றழுத்த பகுதி உருவாக உள்ளது. இந்திய வானிலை அறிக்கையும் இதே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, ஐகான் மாடலும் யூஎஸ்ஏ மாடலும் யூரோப்பியன் மாடலும் இதே தான். இந்த மாதம் இறுதியில் ஜனவரி முதல் வாரத்தில் மிகப்பெரிய மழையை எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டிற்கு. இந்த சைக்ளோன் மிகப்பெரிய ஒரு சைக்ளோனாக வர உள்ளது. தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் அழக குறிப்பாக இந்த சைக்ளோன் வட மாவட்டங்களை கடந்து செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் ஃபார்ம் ஆன பிறகு இதனுடைய தீவிரத்தை பொறுத்து எந்த பக்கம் மூவ் ஆகுது என்பது ஒன் பை ஒன்னாக தெரிய வரும். ஆனால் இது மிகப்பெரிய மழையை தமிழ்நாட்டிற்கு கொடுக்க உள்ளது. யாரும் அலட்சியமாக இருந்துட வேண்டாம். அதே மட்டுமல்ல, பனிக்காலமும் முடிய உள்ளது. இரண்டு நாளாக குறைந்துள்ளது. டெம்பரேச்சர் அளவு அதிகமாக உள்ளது. இப்போ ஈரக்காற்று இந்திய பெருங்கடலிருந்தும் பசிபிக் பெருங்கடலிருந்தும் கிழக்கிலிருந்து மேற்காக வீசுகின்றன. இது ஒரு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலை டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகிறதுக்கு. மேலடுக்கு சுழற்சியும் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அது ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்றைய அல்லது நாளைக்கோ ஒரு சில இடத்துல மழை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதை பேஸ் பண்ணி டிப்ரெஷன் நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் நாளை மறுநாளுக்கு காலையில் ஒரு குறைந்த காற்றழுத்த பகுதி பே ஆஃப் பெங்கால் உருவாக உள்ளது. எதற்கிடையில் உருவாக உள்ளதுன்னா ஸ்ரீலங்காவுக்கு வடக்கே, அந்தமானுக்கு கிழக்கே உருவாக உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய மழையை தமிழ்நாட்டுக்கு தர உள்ளது. நன்றி, வணக்கம்.